இனிய உறவுகளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் தௌஷிஃபா தாரிக். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய நான்கு விஷயங்கள். ஒன், இரண்டு நாள்கள் பயணம் செய்யும் பெண்மணி கணவனோ மணம் முடிக்கத்தகாத ஆண் உறவினரோ துணையாக இல்லாமல் பயணம் செய்யக்கூடாது. டூ, நோன்பு பெருநாள், ஹஜ்ஜு பெருநாள் ஆகிய இரண்டு நாள்களும் நோன்பு நோற்கக்கூடாது. த்ரீ, சுபு தொழுததிலிருந்து சூரியன் உதிக்கும் வரையும் அசர் தொழுததிலிருந்து சூரியன் மறையும் வரையும் தொழக்கூடாது. ஃபோர், மஸ்ஜிதுல் ஹராம், மஸ்ஜிதுல் நபவி, மஸ்ஜிதுல் அக்ஸா ஆகிய மூன்று பள்ளிகளை தவிர அதிக நன்மையை எதிர்பார்த்து பயணம் மேற்கொள்ளக்கூடாது. அறிவிப்பவர் அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரி ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஏழு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.